குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மதுரையில் விடைத்தாளை மாற்றி முறைகேடு நடைபெற்ற சம்பவம் எதிரொலியாக விடைத்தாள் விநியோகத்தில் அதிரடி மாற்றம் செய்தும் விடைத்தாளை மாற்றி முறைகேடு செய்யாத வகையிலும் தேர்வுத்துறை புதிய நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். தற்பொழுது தேர்வுத்துறையில் சார்பாக என்னென்ன புதிய நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன, விவரங்கள் என்ன சங்கரன்?
தமிழகத்தில் மார்ச் மூன்றாம் தேதி முதல் பள்ளி மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் துவங்குகின்றன. முதலில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வும் அதைத் தொடர்ந்து பதினொன்று மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகளும் நடைபெற இருக்கின்றன. இந்த தேர்வுக்கான ஏற்பாடுகளை அரசு தேர்வுத்துறை மும்முரமாக செய்து வருகிறது. தேர்வுகளில் எவ்விதமான முறைகேடுகளும் நடக்காத அளவிற்கு, குறிப்பாக விடைத்தாளை மாற்றி எவ்விதமான முறைகேடும் செய்யாத அளவிற்கு இந்த ஆண்டு தேர்வுத்துறை ஒரு புதிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மதுரையில் விடைத்தாளை மாற்றம் செய்து முறைகேடு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டு துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்காக இந்த ஆண்டு தேர்வுத்துறை ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதன்படி கடந்த ஆண்டு வரை அந்த மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய முதல் விடைத்தாள் நகலை அதை அந்தந்த பள்ளி ஆசிரியர்களே மேல் பக்கத்தில் ஒரு தைக்கக்கூடிய பணிகள் எல்லாம் செய்து வந்தனர். இந்த ஆண்டு அரசு தேர்வுத்துறையுடைய நேரடி கண்காணிப்பில் மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த முதல் பக்க விடைத்தாள் முதல் முப்பது பக்கங்கள் கொண்ட விடைத்தாளை தேர்வுத்துறையே அதை தைக்கக்கூடிய பணிகளை செய்து அதனை சீலிடக்கூடிய பணிகளையும் செய்திருக்கிறது. இதனால் விடைத்தாளை எந்த வகையிலும் மாற்றம் செய்ய முடியாது. அதை கிழித்தாலும் தெரிந்துவிடும், கிழித்தாலும் வேறு முக்கியமான அந்த முகப்பு பகுதி மாணவர்களுக்கு அதிகாரிகளுக்கு கிடைக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக விடைத்தாளை எந்த வகையிலும் மாற்றம் செய்து முறைகேடு செய்ய முடியாது என்பது தேர்வுத்துறை அதிகாரிகளுடைய கருத்தாக இருக்கிறது. அதன்படி இந்த ஆண்டு பத்து, பதினொன்று, பனிரெண்டு மூன்று பொதுத் தேர்வுகளுக்கும் இந்த தேர்வுத்துறையுடைய நேரடி கண்காணிப்பில் மாற்றம் செய்யப்பட்ட விடைத்தாள் மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.